சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, ஏழாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது உச்சம் பெறும்போது குரு பார்வைப்படுறதால வண்டி ஓடுது. மகர ராசிக்காரர்களே, இது எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு அட்டாக் பண்ண வந்த அத்தனை பேரும் பக்கத்து ரூமில் உட்காந்துருக்கான். பேசாமல் இருங்க. இந்த நேரத்தில் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 11ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது நான் 11 கூடிய பாதகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மாமனாரால், சரியா, நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். உங்கள் நண்பன்ட்ட நீங்கள் அன்பாக எடுத்து சொன்னால் கூட அதை அவங்க தப்பாக எடுத்துப்பாங்க. சார், என் நகை தான் சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு 3.5 லட்சம் நகை வச்சிருக்கேன். கவலைப்படாதீங்க, மீட்டரலாம். மகர ராசிக்காரர்கள் குருவினுடைய அனுகிரகம் பெற்றவர்கள், கடனெல்லாம் ஒழிய போகிறது. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் சார் விட்டுட்டீங்க பார்த்தீங்களா, என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். அவர்களை ஒவ்வொரு செகண்டு நான் பார்த்துருக்கேன். அவர்கள் என்ன பண்ணுவாங்க எல்லா all detail I know sir. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொய் கிடையாது, ஒரு தப்பு பண்ணது கிடையாது, ஏமாத்துனது கிடையாது. அப்போ மற்றவங்களாம் மகர ராசிக்காரங்க பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான். மகர ராசிக்காரர்களுக்கு என்ன இருந்திருந்து ராஜயோகம் எப்படி வருது பாருங்க. ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் டிசம்பர் மாதம் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல யார் இருக்காரு? குரு பகவான் உச்சம் பெறுகிறார். காதல் ஆசை யாரை விட்டதோ. ஏழாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது உச்சம் பெறும்போது இளமை திரும்புதே தன்ன. நிறைய பேருக்கு இளமை திரும்ப போதுங்க. இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அழகா அப்படி இந்த இடம் தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குல்ல. ஐயா உங்களுக்கு வயசாயிருச்சுங்க, அதான் சோ என்ன ஆயிடுச்சு இப்போ வயசு? ஸ்வீட் 60s. 60ஸ்லாம் ஒரு வயசா மேன்? 45ல ஒரு ஏஜ்னு பேசிகிட்டு இருக்கான். இந்த ஏஜ்லலாம் வெளிநாட்டுக்காரன் இப்போ தான் கல்யாணமே பண்ணிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. மேலை நாடுகள்லாம் லேட்டாக தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏதோ ஒரு கேள்விப்பட்டிருக்கேன், எங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பாரத நாடு தான். ஸோ அப்போது ஒரு இப்போ தான் திடீர்னு வாழணும்னு ஆசை வருது. அப்போ ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் ஏற்படுகிறது. இருந்திருந்து என்ன ஆகுது அப்படின்னா, டிசம்பர் 21 வரைக்கும் ஒரு ஊரே சேர்ந்து பாதகாதிபதி வீட்டில் உட்காந்துருக்கான். கமான், எங்கே உட்காந்துருக்கீங்க? பாதகாதிபதி வீட்டில். குரு பார்வைப்படுறதால வண்டி ஓடுது. மகர ராசிக்காரர்களே, இது எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு அட்டாக் பண்ண வந்த அத்தனை பேரும் பக்கத்து ரூமில் உட்காந்துருக்கான். பேசாமல் இருங்க, சத்தம் கேட்டுச்சுன்னா இந்த ரூமில் நீங்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி தான் கீழே இருக்கிற டப்பாவில் தான் உட்காந்துருக்கான். எங்கே விருச்சிகத்தில் தான் உட்காந்துருக்கான். ஒன் ஸ்டெப் தள்ளி நீங்கள் இந்த செஸ்ஸில் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஹார்ஸ் இருக்கும்ல, அப்படியே அந்த மாதிரி தான் நீங்கள் ஒன் ஸ்டெப் தள்ளி இந்த மகரத்தில் உட்காந்துருக்கீங்க. அப்போது உங்களுக்கு ஈஸியாக உங்களை அட்டாக் பண்ணிடுவான். ஜாக்கிரதையாக இருங்க, பேசாமல் இருங்க. பேசாமல் இருக்கிறதுனா என்ன? விமர்சனங்கள், இந்த தேர்தல் வருகிறதே அதை பற்றி அமைதியாக இருங்க. உங்களை யாராவது ஏதாவது கேட்டாங்களா? நீங்களாக தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்க. அரசியல் பதிவுகள் விமர்சனத்தை நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் வேண்டாம் வேண்டாம், அமைதியாக இருங்க. கம்பெனியில் சார் எனக்கு தெரியாதா சார் கம்பெனி, யார் பார்த்து நான் பார்த்து வளர்ந்த கம்பெனி சார், இந்த மேனேஜர் யார், நான் பார்த்து வளர்ந்த பையன் அவன், இன்றைக்கி அவன் எனக்கு மேனேஜராக இருக்கலாம், ஆனால் ஒரு கால் வேண்டாம். பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதே. உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கிறவர் ஒன்றும் நல்லவரெல்லாம் கிடையாது, அதை கேட்டுட்டு போய் நாலு பேர்ட்டு சொல்லுவார். நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த நேரத்தில் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 11ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது நான் 11கூடிய பாதகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மாமனாரால், சரியா, நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். உங்கள் நண்பன்ட்ட நீங்கள் அன்பாக எடுத்து சொன்னால் கூட அதை அவங்க தப்பாக எடுத்துப்பாங்க. வேணாண்டா இதை பண்ணாத, தங்கப்பதக்கம், தங்கப்ப தக்கம், ஐயோ அதை அப்படி படிக்கக்கூடாதுப்பா, சேர்த்து வச்சு படி, தங்கப்பதக்கம், தங்கப்ப தக்கம், சரிடா விட்றா, அவ்வளோதான். சில பேர்கிட்ட சொல்லி கேட்கலன்னா விட்டுறணும். ஓகே, அது தங்கப்பா தக்கம் தான், விட்டுரு. அப்போது மகர ராசிக்காரர்கள் நண்பர்கள்ட்ட எடுத்து சொல்லி பாருங்க, கேட்கறது கேட்காது அவன் விதி. நம்ம வந்து அவனை சரி பண்ணுறதுக்காக பிறக்கலை. 11ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது முக்கியமாக மாமனாரால் பிரச்சனை, அதே மாதிரி நண்பர்களால் பிரச்சனை. நண்பர்கள் நமக்கு நல்லது செய்கிறவங்களும் இருக்காங்க, கெட்டது செய்கிறவங்களும் இருக்காங்க. நண்பர்களே, இந்த 11ஆம் இடம் இந்த கூத்தெல்லாம் எத்தனை நாள்? டிசம்பர் 21 வரை மட்டுமே. டிசம்பர் 21க்கு அப்புறம் 12ஆம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. 12ல் வந்தாலும் நல்லது நடக்கிற ஒரே ராசி யாருன்னா இந்த உலகத்திலே மகர ராசிக்காரர்கள் மட்டும்தான். மறைவு கூட மகிழ்ச்சியை தரும் ஒரு ராசி. சார், சூரியன் மறைகிறதே என்று கவலை கொள்ள வேண்டாம், நிலா அப்பொழுதுதான் வரும். ஹனி மூணுன்னு தான் சொல்றான், ஹனி சன்னுன்னு சொல்லலை. எல்லாத்துலேயும் ஒரு நல்லது இருக்கு. அப்போ 6ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல இத்தனை பேர் மறையிறான், மறைஞ்சா மறைஞ்சிட்டு போறான் சார். நான் சொன்ன மாதிரி சன்னு போய் 3, அவ்வளோதான். எல்லா மறைவும் மறைவல்ல. சான்றோருக்கு மகர ராசிக்காரர்கள் மறைவே மறைவு. அடடா, என்ன ஒரு கவிதை. 12ஆம் இடத்துல இத்தனை பேர் மறையும் பொழுது யார் யார் இருக்கா? 5 கூடிய சுக்கிரன் மறைஞ்சிட்டான். அது ஒன்று தான் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அவன் தான் பொழப்பு, 10 கூடியவன். போனால் போது இயர் 2 தானே விடுங்க, இப்போ வேலை பார்த்து என்ன செய்ய போகிறோம்? நான் கூட எல்லாட்டையும் சொன்னேன், all project stop after December 25 only enjoyment. ஒரு 5 நாள் கூட இந்த வருஷத்துக்காக செலிப்ரேட் பண்ணக்கூடாதா மேன்? அந்த மாதிரி இந்த 12ஆம் இடத்துல இத்தனை பேர் மறையும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா மறைந்து விடுகிறார்கள். தொழில் மட்டும்தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் யார் மற்றவங்களாம் யார் தெரியல, 6க்குடைய புதன் 12ல் மறைஞ்சு விபரீத ராஜயோகம், 8க்குடைய சூரியன் 12ல் மறைஞ்சு விபரீத ராஜயோகம். எல்லாரும் விபரீத ராஜயோகம் தரப்போறாங்க. சொத்து வாங்க போறீங்க, நகையை மீட்ட போறீங்க, பிரிந்த காதல் ஒன்று சேர போகுதுங்க. வேற வேற என்ன சார், என் நகை தான் சார் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு 3.5 லட்சம் நகை வச்சிருக்கேன். கவலையப்படாதீங்க, மீட்டரலாம். குரு பார்த்து விட்டார். குரு 7ல இருந்து நீங்கள் 6ஆம் இடத்திலிருந்து 12 பார்க்கிறார். உலகத்திலே குரு பார்த்தால் என்ன பண்ணுவார்? ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குரு மட்டும்தான் அதெல்லாம் பண்ண முடியும். ஏன்னா குரு உங்களை ரியலாகவே டெவலப் பண்ணுவார். அதுதான் குருவோட ஸ்டைல். ஸோ அப்போது குரு வேற என்ன பார்க்குறார்? 5ஆம் இடத்து சுக்கிரனையும் பார்த்துடுறார். அதான் அந்த வீடு கட்டுற வகையில் ஒரு 4 லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு, குரு சேங்ஷன் பண்ணிட்டார் இந்த செக். வேற என்ன சேங்ஷன் சொல்லு கமான் சொல்லு. இந்த வீடு கட்டுறோம், அதுக்கப்புறம் வந்து இந்த இன்டீரியர் பண்ண வகையில் இன்னொரு 1 லட்சம். கேளு கேளு, இன்னும் நிறைய கேளு, நான் தான் பார்க்குறேன்ல, இன்னும் நிறைய கேளு. ஓஹோ அதான் இப்போ இந்த நகை மட்டும் இல்லாமல் இந்த கார் வாங்கலான்னு இந்த கேளுப்பா, கார் வாங்கினா போதுமா, வேறு எதுவும் வேணுமா ஐயா? அது வந்து அப்படியே சேர்த்து பசங்கள்லாம் நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்க கேளு, இன்னும் நிறைய கேளு. இப்போ எவ்வளோ தான் தர்ற முடிவில் இருக்கீங்க அதை சொல்லியிருங்க, அதுக்கேற்ற மாதிரி கேட்குறேன். அப்போது இந்த 6ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து 12ஐ பார்க்கும் பொழுது நண்பர்களே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், யாரெல்லாம் மீனராசிக்காரர்கள், தனுசுக்கு அடுத்தது மகரம், குரு கூடயே டிராவல் ஆகிற ஆட்கள் இவங்கெல்லாம். கும்பத்துக்கு அடுத்தது மீனம், மீனத்துக்கு அடுத்தது மேஷம், இந்த பக்கம் பாருங்க விருச்சிகத்துக்கு அடுத்தது தனுசு. குரு கூடவே இருக்கிறவங்க கொடுத்து வைத்தவர்கள். காரணம் என்ன சொல்லுங்க? ஏன்னா குரு இவங்கெல்லாம் பாக்கெட்லேயே போட்டு சுற்றுற ஆட்கள். குரு பகவான் இவங்க கூடவே இருப்பார், கூடவே இருப்பார், சிரிப்பார், ஜாலியாக பேசிகிட்டு இருப்பார், இந்த மாதிரிலாம். ஸோ அப்போது இந்த மகர ராசிக்காரர்கள் குருவினுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். கடனெல்லாம் ஒழிய போகிறது, புதிய புதிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. அப்போது மகர ராசிக்காரர்களுக்கு வேற என்னெல்லாம் செய்யலாம்? 2ஆம் இடத்து ராகுவை பற்றி மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். மகர ராசிக்காரர்கள் 2ஆம் இடத்து ராகு, 2ஆம் இடத்து ராகுங்கிறது ஒன்று தான், சரியா? இதை விட பெரிய ப்ராப்ளம் இல்லைங்கிறது ஒன்று தான். ஏன்னா 2ங்கிறது குடும்பம், குடும்பத்தில் போய் பாம்பு உட்காந்துருக்கு 2ஆம் இடத்துல. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்பத்தை ஹேண்டில் பண்ணுற, குடும்ப ரகசியங்களை வெளியே சொல்லக்கூடாது, வெளியாட்களை குடும்பத்துக்குள்ளே அலோவ் பண்ணக்கூடாது. மகர ராசிக்காரர்கள் குடும்ப உறவுகளில் ஜாக்கிரதையாக இருங்க. யார் நம்ம சொந்தக்காரன் தான், அதான் நீ என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கல்ல, அதனால தான் எங்கள் அக்காவை கூப்பிட்ருக்கேன், எங்கள் அக்கா உங்களை கைட், உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம ஒய்ஃப்ட்ட போய் சொல்கிறது. உங்கள் கூட சண்டை போட்டால் நீங்கள் போய் அட்வைஸ் பண்ணுங்கள் சார், உங்கள் அக்காவை விட்டு அட்வைஸ் பண்ணாதீங்க. பெரிய பீரங்கி படையை கூப்பிட்டு வந்துட்டீங்க, நீங்கள் போய் பேசுங்க போதும். நண்பர்களே, மனைவியுடன் பேசுவதற்கு அக்கா அம்மாவை கூட்டு வர்றது, பெரியம்மாவை கூட்டு வர்றது, சித்தியை கூட்டு வர்றது, முக்கியமாக உங்கள் அம்மாவை கூட்டு வர்றது போன்ற பீரங்கி படைகள், காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, கப்பற்படை, எந்த படையும் வேணாம். மனைவியுடன் சண்டை போடுறதை சரி பண்ண ஒரே ஆயுதம் அகிம்சை. என்னுடைய ஒரே தத்துவம் தான் அகிம்சை. எல்லா ஆயுதத்தையும் கீழே போட்டிருக்கேன். சரண்டரிங், அவ்வளோதான், அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க. ரெண்டாம் இடத்து ராகுவை சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? Surrender is the only option. So மகர ராசிக்காரர்கள் ஆயுதங்களை கீழே போடுங்க, யாரையும் துணை கூப்பிடாதீங்க, ஸ்ட்ரெயிட்டாக போங்க, வெள்ளை கொடிக்கு மறுபடி வேலை, அவ்வளோதான். மற்றபடி சூப்பராக இருக்க போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட பேசலாம். உலகத்திலேயே ரொம்ப ஈஸியான ஒரு வேலை எதுனா என் கூட பேசுறது மட்டும்தான். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.